வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நவ்கான் சொல்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். நம்ம இப்போ அசாமில் இருந்துட்டு இருக்கோம். அசாமில் இருந்து நவ்கானுக்கு எதுக்கு போகிறோம்னா, போகிறது இந்தியாவில் இல்லை, உலகத்தில் இருக்கிறதுலே மிகப்பெரிய சிவலிங்கம் இருக்கிற இடத்த தான் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னு யாராச்சும் கேட்டாங்கன்னா இங்கே நம்ம அசாமில் இருக்குன்னு சொல்லிருங்க மக்களே. வாங்க வீடியோக்குள்ளேயும் நம்ம அப்படியே ஒரு சின்ன ஒரு டிராவலை பண்ணலாம் மக்களே. அசாமை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம கன்னியாகுமரியை பார்க்கறது மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துட்டு இருக்கு. காரணம் கமுகு, இந்த தென்னை எல்லாமே இருந்துட்டு இருக்கு. நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கும் போயாச்சு மக்களே. உலகத்தோட மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம் மக்களே. இந்த இடத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருந்துட்டு இருக்கு மக்களே. அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் போக போக பார்க்கலாம். இவ்வளவு பிரம்மாண்ட 126 அடி உயரம் கொண்ட இந்த சிவலிங்கத்தை கட்டினது இவர் தான் கட்டினார் மக்களே. இவரோட பேர் பார்த்தீங்கன்னா பிருகு கிரி மகாராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து எதனால கட்டினார்னா, சுக்கராச்சாரியான்னு சொல்லிட்டு ஒரு ஞானி வந்து இங்கே தியானம் பண்ணார். அந்த நினைவாட்டு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சிவலிங்கத்தை கட்டினார். போகிற வழியில் பார்க்குறப்ப நமக்கு தெரியுது நிறைய ஆமைகள் வந்து இந்த குளத்தில் இருந்துட்டு இருக்கு. ஆனால் மீனை பார்க்க முடியல மக்களே. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா 2021 தான் இது வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஆனால் 2003 வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. இது பிரதிஷ்டை பண்ண டைமில் வந்து 250 தமிழ்நாட்டில் வந்த குருக்கள் வந்து இங்கே வந்து யாகம் பண்ணியிருக்காங்க. அது இங்கே ஒரு பெரிய ஹிஸ்டரியாக இருந்துட்டு இருக்கு மக்களே. கோயிலுக்குள்ளாடி என்ன இருக்குன்னு நம்ம பார்க்க மக்களே, இப்படி தான் போக வேண்டியது இருக்குது. ரெட் கார்பெட்டோட விரிச்சிருக்காங்க. வேற வந்து இல்லை, பயங்கர வெயிலாக இருந்துட்டு இருக்கு. அந்த சூடு தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ரெட் கார்பெட் விரிச்சிருக்காங்க. இதுக்கு உள்ளாடி பார்த்தீங்கன்னா ஏசி எல்லாம் வச்சுருக்காங்க. உள்ளாடி போய் பார்ப்போம் மக்களே. கோயிலுக்குள்ளாடி அமைதியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க, நம்மவும் அமைதியாக தான் போகிறோம் மக்களே. உள்ளாடி மிக பெரிய பெரிய தூண்கள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க மக்களே. அதனால் நம்ம அந்த கருவறை வீடியோ எடுக்கல. உள்ளாடி பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் எல்லாம் வரைஞ்சிருக்காங்க மக்களே. அப்படியே நம்ம வெளியே வந்தாக்கில் பார்க்கப்போ அப்படியே மேலே பார்த்த மக்களே நிறைய தேன் கூடு இருந்துட்டு இருக்கு மக்களே. அப்படி அரை அறையாக சூப்பராக வச்சிருந்தது. நிறைய புறாக்கள் இருக்குது மக்களே இங்கே. அது மட்டும் கிடையாது, இங்கே நிறைய ஆட்கள் வராங்க. பல இடங்கள்ல இருந்து இங்கே வந்து அப்படி கோயிலில் வந்து விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. இது வந்து பண்டிகை நாட்களோ இல்லை ஏதாச்சும் விசேஷ நாட்களோ கிடையாது, நார்மல் டைம்லேயே வராங்க மக்களே. ஆனால் ஒன்று, சிவராத்திரி டைம்ல எல்லாம் இங்கெல்லாம் வர முடியாது. லைனில் நிற்கும் 1 கிலோமீட்டர் வரைக்கும் அவ்வளோ கூட்ட நெரிச்சலாக இருந்துட்டு இருக்கும். இங்கே இன்னொரு சம்பவம் இருக்குது. என்னென்னா இந்த சிவலிங்கத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அறை இருந்துட்டு இருக்கு. அந்த அறையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பயங்கர புகையாக வந்துட்டு இருக்கு. என்னன்னு தான் உள்ளே போய் பார்க்கணும். உள்ளே போனால் தான் தெரியும் மக்களே. உள்ளே போகிறப்ப இன்னும் நல்லா புகையாக இருந்துட்டு இருக்கு. அப்புறம் தான் தெரியுது, ஆஹா, இது வந்து என்னன்னா அந்த ஹோமம் பண்ணியிருக்காங்க, கணபதி ஹோமம் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போவும் அந்த இதுலேருந்து அப்படி புகையாக வந்துட்டு இருக்கு. கணபதி முன்னாடி இருக்குன்னா கணபதி ஹோமம் தான் இருக்கும். வேற ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க மக்களே. இதுக்கு உள்ளாடி வேற எதுவும் கிடையாது. அவரோட அந்த கெட்டினவரோட அந்த ஒரு சின்ன ஒரு ஸ்டாச்சு இருந்துட்டு இருக்கு. இங்கே இன்னொன்று என்னன்னா இந்த பிரசாதத்தில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குறாங்கன்னா முளை கட்டிய தானியங்கள் தான் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம். நிறைய பேர் வெளியிலேருந்து இந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே கடைசியில் நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புற டைமில் ஒரு நாலஞ்சு ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டோம். சூப்பரான இடம், செம லொக்கேஷன். அசாம் சைடு ஏதாச்சும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பார்க்காம இருக்காதீங்க. உலகத்தின் மிகப்பெரிய சிவலிங்கமாக இருந்துட்டு இருக்கு மக்களே இது.